இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன பேசுபொருளை கதைக்கெடுத்திருக்கிறோம் என்றால், இந்த தொற்று நோய் தொற்றா நோய் என்கிற விடயத்திலே தொற்றா நோய்கள் இப்பொழுது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் உயிரிழப்புகள் தொற்றா நோய்களிலே வந்து கூடுதலாக இருக்கிறது. எங்களுடைய கவனீன பிள்ளைகள் காரணமாகத்தான் இந்த தொற்றா நோய்கள் ஏற்படுகிறது என்றே சொல்லலாம். அதனால் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், எங்களுடைய உடற்பயிற்சி அல்லது எங்களுடைய செயற்பாடுகளில் தான் இந்த நோயினுடைய கட்டுப்பாடு தங்கியிருக்கிறது. முடிந்தவரை நாம் தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். குறைந்தது சராசரியாக முப்பது நிமிடங்களாவது நாங்கள் ஒரு உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் நாங்கள் உடற்பயிற்சி என்கிற பொழுது பலரும் யோசிக்கின்ற ஒரு விடயம், அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் சிந்திக்கின்ற விடயம், ஜிம் என்றால் தான் அது உடற்பயிற்சி என்று, ஜிம்முக்கு செல்வதுதான் உடற்பயிற்சி என்று மட்டும் சிந்திக்கிறார்கள். ஜிம் என்பது வந்து உடற்பயிற்சி அல்ல, அது உடற்பயிற்சியின் ஒரு வகையாக இருக்கலாமே ஒழிய உடலுக்கான ஆரோக்கியத்துக்கான ஒரு பயிற்சியாக இருப்பது சாதாரண முப்பது நிமிட வேகமான நடை. நீங்கள் சாதாரணமாக வேகமாக நடந்து செல்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே உங்களுக்கான உடற்பயிற்சி கிடைக்கப்பெறும். அதே போன்று சைக்கிள் ஓடுதல், நீங்கள் காலை வேளையிலேயே அல்லது மாலை வேளையிலேயே உங்களுக்கு சைக்கிளிங் என்கின்ற அந்த சைக்கிள் ஓடுதல் பயிற்சியை நீங்கள் மேற்கொண்டால் கூட உடல் ஆரோக்கியம் பெறும். அதே போன்று நடை, சாதாரண நடை, வேகமான நடை, சாதாரண நடை அல்லது வேகமான ஓட்டம், ஓரளவு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வேகத்தில் நீங்கள் ஓடுகின்ற பொழுதும் உங்களுடைய உடலுடைய அந்த தன்மை, உடலுடைய நிலை என்பது ஆரோக்கியமாக இருக்கும். பலருக்கும் நீச்சல் செய்ய விருப்பம் இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் அல்லது அதற்கான இட வசதிகள் இங்கே இல்லாவிட்டாலும் கூட நீச்சல் என்பதும் ஒரு சிறந்த ஒரு கலை, உடல் பயிற்சி என்று சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் வந்து நாங்கள் ஒட்டுமொத்தத்திலே இன்றைய காலத்தில் யார் செய்கிறோம் என்பது கேள்விக்குறி. பலருமே இந்த விடயங்களை நாங்கள் கண்டுகொள்வதில்லை. சரி, அதைத்தான் நாங்கள் கண்டுகொள்ள முடியவில்லை என்றால் எங்களிடம் இருக்கின்ற முடிந்த சில விடயங்களையாவது நாங்கள் செய்யலாம். அதாவது இந்த அலுவலகங்களோ சரி அல்லது வீடுகளிலோ சரி மாடிப்படிகள் இருக்கும், அல்லது வைத்தியசாலைகளில் மாடிப்படிகள் இருக்கும். இயலாதவர்கள், நோயுள்ளவர்கள் மாடிப்படிகளை ஏறுவது கடினம், அவர்கள் லிஃப்ட் வசதியை பயன்படுத்தலாம். சாதாரணமான நாங்களும் என்ன செய்கிறோம், அவசரம் அவசரமாக நோயாளிகளுடன் சேர்ந்திருந்து அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போகிறது தான் அவசரப்படுவோம். எங்கு போனாலும் இந்த நடக்கிற பஞ்சி கள்ளம் என்று சொல்வார்கள் நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளில். அப்படி ஒரு தன்மை எல்லோரிடமே இருக்கிறது, நாங்கள் உட்பட இருக்கிறது. அதனால் தான் எங்களுக்கு உடலிலே வந்து ஆரோக்கிய குறைகேடுகள் ஏற்படுகிறது. அதனால் தான் எங்களுடைய உடலில் எதிர்ப்பு சக்திகள் இல்லை. எதற்கெடுத்தாலும் நாங்கள் நோய்வாய்ப்படக்கூடிய ஒரு தன்மையை பெற்றுக்கொள்கிறோம். அதனால் முடிந்தவரை நீங்கள் ஒரு விடயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். நடந்து செல்வதாக இருந்தால் நீங்கள் மாடிப்படிகள் இருந்தால் அந்த மாடிப்படிகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று வீடுகளுக்கு அண்மித்து கடைகள் இருக்கும். ஒரு என்ன சொல்வது, நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு கடை இருக்குன்னு வைத்துக் கொள்வோம். நாம் எப்படி போகிறோம் அந்த கடைக்கு? மோட்டார் சைக்கிள் எடுத்து தான் போகிறோம். ஆனால் அந்த கடைக்கு நாங்கள் எங்களுடைய நடை, அதாவது காலை வழியிலே போய் நாங்கள் நடந்து அந்த கடையிலே வந்து பொருட்களை வேண்டிக் கொண்டு மீண்டும் திரும்ப நடந்து வருகின்ற பொழுது அது எங்களுக்கு ஒரு உடற்பயிற்சியாக அமைந்து விடுகிறது.
குறிப்பாக இன்று நாங்கள் காலை வேளையிலே இந்த பத்திரிகை எடுக்க கடைக்கு போவோம், அல்லது பால் பேக்கெட் வேண்ட கடைக்கு போவோம், வேறு அத்தியாவசியமான பொருட்கள் வேண்ட கடைக்கு போகின்ற பொழுது நாங்கள் சைக்கிள் என்பது ஓகே, சைக்கிளே நாங்கள் போய் வேண்டலாம். அல்லது மோட்டார் சைக்கிள் என்கிற விடயம் அல்லது வேன், கார் இந்த விடயங்கள் தான் பிரச்சனை. அவ என்ன செய்ய வேண்டும், அந்த அவ்வாறான இடங்களுக்கு காலை வேளையிலே ஒரு எக்ஸசைஸ் போன்று அதற்கான உடுப்புகளை அணிந்தோன்னு நீங்கள் வந்து நடந்து போயிட்டு நடந்து வருவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். கொஞ்சம் அதிகம் தூரமாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் ஓடி போய் ஓடி இடக்கிட ஓடி ஓடி போய் ஒரு எக்ஸசைஸ் தான் அது, அதை எப்படி போய் பொருட்களை வேண்டிக் கொள்ளலாம். இது மிக முக்கியமாக சொல்லப்படுகிறது இந்த தொற்றா நோய்களுக்கான வழிமுறைகள். இது வந்து இவ்வாறான விடயங்கள் வந்து தொற்றா நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறது. அதே போன்று தியானங்கள், யோகாக்களும் கூட மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடலியல் சம்பந்தமான பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் உடற்பயிற்சி சொன்னது போன்று மன ரீதியாகவும் இந்த தொற்றா நோய்கள் ஏற்படுகின்றது என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். தொற்றா நோய்களுக்கு மன ரீதியிலான உளவியல் தாக்கங்கள் அல்லது எங்களுடைய உளம் சார்ந்த பிரச்சனைகளும் காரணமாக இருக்கிறது. முடிந்தவரை நாங்கள் உளத்தை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் அதிகாலை வேளையிலே செய்கின்ற யோகா பயிற்சிகள் அல்லது நாங்கள் மனவளம் சார்ந்த மனவள கலை பயிற்சிகள் நிலையங்களுக்கு சென்று யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது அவ்வாறான ஒரு விடயம் மனதிலேயே சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து தீர்வை காணலாம். கூடுதலாக இந்த உயர்குருதி அமுக்கம், தாழ்குருதி அம அழுத்தம், குழு தாழ்குருதி அமுக்கம் இவ்வாறான விடயங்கள் யோசனைகளால், நீரிழிவு நோய் கூட யோசனைகளால் உருவாகிறது. இவற்றை தடுப்பதற்கு இந்த யோகா, தியானம் என்கிற விடயங்கள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதையும் நீங்கள் முடிந்தவரை யோசித்து செய்ய வேண்டும். அடுத்து உறக்கம் என்பது எல்லா நோய்களுக்கும் பொதுவாக அவசியமான ஒரு விடயம். உறக்கம் அத்தியாவசியம் என்றால் ஒரு சாதாரண வளர்ந்த மனிதன் கடைசி குறைந்தது ஆறு மணித்தேலமாவது நித்திரை கொள்ள வேண்டும். பொதுவாக எட்டு மணித்தேலம் நித்திரை கொள்வது நன்று. இருந்தாலும் வேலைப்பளு இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைப்பாடுகளினால் ஆறு மணித்தேலமாவது சராசரியாக நாங்கள் நித்திரை கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் நித்திரை கொள்கின்ற அளவை பார்த்தால் கூடுதலாக அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு தான் படுப்போம். விடிய காலை வேளையில் ஐந்து ஆறு மணிக்கு எழுந்து விடுவோம். ஆனால் அதற்கு முதலும் சிலவர் எழுவது உண்டு. சிலருக்கு நித்திரை வராமல் புரண்டு புரண்டு படுப்பார்கள். நித்திரையை ஒழுங்காக கொள்ள மாட்டார்கள். ஆனால் நிறைய நேரம் பெட்டிலே கிடப்பார்கள். அதுவும் வந்து சரியான தூக்கம் இன்மையால் வந்து நோய்கள் எதிர்ப்பு சக்தி உடலே குறைந்து எங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நல்ல ஒரு தூக்கத்துக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். நல்ல மனதில் நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் இருந்தால் உங்களுக்கு தானாகவே நித்திரை வந்துவிடும். நாங்கள் அகக்காறு விழுங் என்ன சொல்வது, மற்றவர்களை பழிவேண்டுகின்ற எண்ணங்கள், வெகுளித்தனங்கள் மனதிலே வைத்திருந்தால் தான் அது குழப்பத்தை கொண்டு வரும். எப்படி வழி பழி வேண்டலாம், எப்படி வரை வீழ்த்தலாம், அவன் இரண்டு நல்லா வந்தவன், அதை சிந்தித்து சிந்தித்து எங்களுக்கு உடலிலே வந்து மாற்றங்கள் உருவாகி எங்களுடைய செயற்பாடுகளிலும் மாற்றங்கள் வந்துவிடும். முடிந்தவரை நல்ல எண்ணங்களையும் நேர்மைத்தன்மைகளையும் நாங்கள் பின்பற்றுகின்ற பொழுது எங்களுக்கு எப்பொழுதும் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதுவும் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து மிக முக்கியம். உறக்கம் என்பது மிக முக்கியம். அடுத்து உணவு வகை முறைகள். இன்றைய காலத்தில் நாங்கள் சாப்பிடுகின்ற அதி தீவிரமான உணவு பழக்க வழக்கங்களில் வந்து துரித உணவுகள் அடங்குகிறது. ஃபாஸ்ட் ஃபுட், எண்ணெய் நிறைந்த எண்ணெய்கள், கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கும் மாப்பொருட்கள், சீனி, உப்பு இவ்வாறான விடயங்கள் வந்து மற்றும் எரிவு போன்ற அல்ல சுவையூட்டிகள் விடயங்கள் வந்து கலக்கப்பட்டு செய்யப்படுகிற உணவுகளினால் வந்து நல்லா சாப்பிடுகின்ற பொழுது சில வேளையில் எங்களுக்கு இதமாக இருக்கலாம் அல்லது சுவையை தரக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் அது அவ்வளவு தூரத்துக்கு ஆரோக்கியமான விடயம் அல்ல, ஆரோக்கிய கேட்டை உருவாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அது முடிந்தவரை இந்த உணவுகள் பொரித்த, எண்ணெய் நிறைந்த, மாப்பொருளாலான சீனி கூடிய, கொழுப்பமிலம் கூடிய இந்த உணவுகளை தடுத்து பொதுவாக உணவு வகைகளை வந்து அவித்து உண்பது, சாப்பிட போன்ற உணவுகளை கூடுதலாக அவித்து, பொரிக்காமல் அவித்து உண்பதை நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்கின்ற பொழுது நிச்சயமாக கறியை பொரித்து காய்ச்சுவதை விட அவித்து காய்ச்சுவது இப்படியான செயற்பாடுகளை கொஞ்சம் செய்வதனால் உடலை வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தை நாங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம். இது பொதுவாக நாங்கள் சொல்லக்கூடிய அறிகுறிகள். அவரவர்களுடைய நோய் நிலையை பொறுத்து வைத்தியருடைய ஆலோசனையை பெற்று அவர்கள் சொல்கின்ற சாப்பாடுகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொதுவாக நாங்கள் நார்ச்சத்து வகை உணவுகளை நிறைய அதிகம் சாப்பிட வேண்டும். விட்டமின் சத்துக்கள் உள்ள உணவுகள், அதே போன்று சிறுதானியங்கள் இவற்றை அதிகமாக இந்த நோயாளர்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அந்த நோயினுடைய வீரியத்தன்மையை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன. அதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவை வைத்தியசாலையும் நாங்களுமாக இருக்காமல் எங்களால் முடிந்த சில முன் ஆயத்தங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது, ஒரு நாற்பது வயது கடக்க போகிறது என்றால் அதிலிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக இருக்கின்ற பொழுதுதான் பல நோய்களுடைய தீவிரத்தை கட்டுப்பாட்டுக்குள் முதலே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அதன் பின்பு நோய் வந்த பின்பு நீங்கள் எந்த எத்தனை முயற்சி செய்தாலும் அது கொஞ்சம் மருந்து கட்டுப்படுமே ஒழிய முற்றுமுழுதாக கட்டுப்படுத்துவது என்பது கடினமான ஒரு விடயம். முடிந்தவரை நீங்கள் நோய் ஏற்படுவதற்கு முன்பே நீங்கள் உங்களிலே வந்து ஒரு நம்பிக்கை கொண்டு நீங்கள் சரியான பழக்க வழக்கங்களுடன் இருப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த நோய்களை தடுப்பதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. அது இல்லை என்று சொல்ல முடியாது. என்றால் அது உங்களுடைய மனதில் தான் இந்த விடயம் இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து தொற்று நோய்கள் எனப்படுவது வந்து மற்றவர்களிடம் எங்களிடம் எங்களுக்கு தொற்றிக் கொள்ளுகின்ற நோய்களாக காணப்படுகின்றது. இதுவே தொற்றா நோய்கள் என்று பார்க்கின்ற போது எங்களுடைய நடவடிக்கைகளினால் வந்து எங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நோய் நிலைமையாக காணப்படுகின்றது. இந்த தொற்றா நோய்கள் பல வழிமுறைகளிலிருந்து ஏற்படுகின்றன. எங்களை அனைவருக்குமே தெரியும். அது எங்களுடைய உணவு ரீதியான பழக்க வழக்கங்கள், எங்களுடைய உடல் ரீதியான செயற்பாடுகளின் அடிப்படையில் தான் அந்த தொற்றா நோய்கள் எங்களுக்கு உருவாகின்றன. தொற்றா நோய்களிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாங்கள் என்னென்ன வழிமுறைகளை கையாளலாம், எவ்வாறு நாங்கள் இந்த தொற்றா நோய்களுக்குள் செல்லாத செல்லாமல் இருக்க முடியும் என்பது தொடர்பாக நாங்கள் சிந்திக்கின்ற போது முதலில் வந்து நாங்கள் எங்களுடைய உடல் ரீதியான பரிசோதனைகளை குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு ஒரு தடவையாவது மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் அதிகமாக சாப்பிடுவோம், எங்களுடைய உடல்நிலையை கவனிக்காமல் இருப்போம், அது தொடர்பாக ஆராயாமலும் இருந்து விடுவோம். ஆனால் அது தவறான செயலாக காணப்படுகிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு தடவை நாங்கள் எங்களுடைய உடல் ரீதியான பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பரிசோதனைகளை செய்து கொள்ளுகின்ற போது எங்களுக்கு இருக்கின்ற நோய் நிலைமைகளை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆரம்பத்திலேயே நாங்கள் அதனை சரி செய்து கொள்ளக்கூடியதாக காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய உடலை பரிசோதிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு தடவை உடலை பரிசோதிக்க வேண்டும்.
அது மாத்திரமல்லாமல் இன்று எல்லோர் மத்தியிலும் காணப்படுகின்ற ஒரு பிரதான பிரச்சனையாக இந்த உள ரீதியான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. ஆய்வுகளின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது உள ரீதியான பிரச்சனைகள் பல்வேறு தொற்றா நோய்களுக்கு காரணமாக இருக்கின்றன என்று கூறப்படுகின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய உளத்தை சந்தோஷமாக வைத்திருந்த கொள்ள வேண்டும். மனத்தை வந்து அழுத்த நிலைக்கு கொண்டு செல்லாது எவ்வாறு நாங்கள் எங்களுடைய மனதை திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுக்கு பல்வேறு ரீதியான அழுத்த நிலைமைகள் வரலாம். பலருக்கு வந்து கல்வி சுமைகள் இருக்கலாம், குடும்ப பொறுப்புகள் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் வந்து அழுத்தங்கள் இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றையும் வந்து நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களை நாங்களே மன ரீதியான அழுத்தத்திலிருந்து வெளிவருவதற்கான உத்திமுறைகளை நாங்கள் கையாள வேண்டும். எவ்வாறு வெளிவர வேண்டும் என்று சொல்லி சிந்திக்க வேண்டும். பல்வேறு நுட்ப முறைகள் இருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய மனதை எங்களுக்கு பிடித்த செயற்பாடுகளில் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். உதாரணமா நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுக்கு வீட்டு தோட்டம் அமைப்பது பிடித்த செயலாக இருக்கலாம். எங்களுடைய அழுத்த நிலையை குறைப்பதற்கு நாங்கள் எங்களுடைய அந்த அழுத்த நிலையில் இருக்கின்ற நேரங்களில் வந்து வீட்டு தோட்டங்களை அமைத்தல், அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு பிடித்த பாடல்களை கேட்டல், பிடித்த புத்தகங்களை படித்தல், ஒரு சுற்றுலா போல வந்து நாங்கள் வெளியில் சென்று வருதல், இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் வந்து எங்களுடைய அழுத்த நிலையை குறைத்துக் கொள்ள முடியும். ஆகவே தொற்றா நோய்கள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்ற இந்த மன ரீதியான பதகளிப்பாக இருக்கட்டும் சரி, பதட்டமாக இருக்கட்டும், இவ்வாறான நிலைமைகளிலிருந்து நாங்கள் வெளிவருகின்ற போதுதான் முதலில் அந்த தொற்றா நோய்களிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இன்று பல்வேறு நபர்களுடைய வாழ்க்கை முறைகளை நாங்கள் பார்க்கின்ற போது உணவு முறை ஆளுக்காள் வேறுபட்டு கொண்டே செல்லுகின்றது. உணவு முறை என்று பார்க்கின்ற போது நாங்கள் அன்றைய காலத்தில் உண்பதை போன்று போன்று வந்து இந்த உணவுகளை நாங்கள் உட்கொள்வதில்லை. இன்றைய காலங்களில் அநேக மாணவர்கள் கடைகளில் உண்ணுகின்ற பழக்கத்தை கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் வந்து அவர்களுடைய உணவு முறைகளில் கூட வித்தியாசம் இருக்கின்றது. ஒரு அரிசி வகையை எடுத்து பார்த்தால் கூட பல்வேறு அரிசி வகைகள் இருக்கின்றன. நாங்கள் முன்னைய காலங்களில் சிவப்பரிசி, குத்தரிசி அவ்வாறான உணவுகளை சாப்பிட்டிருப்போம். ஆனால் இன்றைய காலத்தில் எல்லாமே வந்து மாறி போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். உணவு முறைகளில் வந்து பாரிய அளவிலான வித்தியாசங்கள் ஏற்பட்டுவிட்டது. ஆகவே எங்களுடைய உடலை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமானால் முதலில் பிரதானமாக உணவு விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் உண்ணுகின்ற உணவு எங்களுக்கு உடலுக்கு உகந்த உணவாக இருக்கின்றதா என்பதை சிந்திக்க வேண்டும். நாங்கள் ருசியாக இருக்கின்றது, அதாவது சாப்பாடு உணவு வந்து டேஸ்டாக இருக்கின்றது என்பதற்காக வந்து நாங்கள் சாப்பிட்டு விடுவோம். ஆனால் அதனால் வருகின்ற விளைவுகள் எங்களுடைய உடலுக்கு தான் என்பதை வந்து நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மேலும் இந்த தொற்றா நோய்களுக்கான காரணங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது நாங்கள் எங்களுடைய சுற்றுப்புற சூழல்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எங்களுடைய வீடாக இருக்கட்டும், நாங்கள் எங்களுடைய சமூகமாக இருக்கட்டும், நாங்கள் இருக்கின்ற இடத்தை சுத்தமாக வைத்திருக்கின்ற போதே எங்களுடைய நோய் நொடிகள், எங்களுடைய உடலை நோய் நொடிகள் தாக்காதவாறு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். நாங்கள் எங்களுடைய வீட்டை எவ்வாறு சுத்தமாக வைத்திருக்க முடியும் என்று பார்த்தால் நாங்கள் இருக்கின்ற இடத்தை எங்களுடைய சாதாரணமாக நாங்கள் பார்க்கிற போது வீட்டை கூட்டி சுத்தமாக வைத்திருக்கின்ற போதே நாங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சுற்றுப்புற சூழல் கூட எங்களுடைய உடலியல் ரீதியாக தாக்கம் ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் யோகா, தியானம் போன்ற பல்வேறு செயற்பாடுகளில் எங்களை ஈடுபடுத்துவதன் மூலம் நாங்கள் நோய் நொடிகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்றைய காலத்தில் மற்றவர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். உடலியல் ரீதியாக எவ்வாறான தாக்கங்கள், உளவியல் ரீதியான எவ்வாறான தாக்கங்கள் தொற்று நோய்களை ஏற்படுத்துகின்றன, தொற்றா நோய்களை ஏற்படுத்துகின்றன என்பது தொடர்பான விழிப்புணர்வுகளை நாங்கள் மக்களுக்கு வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் வயது வேறுபாடு இல்லாமல் இன்றைய காலங்களில் நோய்களால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்களை பார்க்கின்ற போதே நோய் இன்றைய காலத்தில் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த குறித்த சிறுவனுக்கு இந்த நோயா என்று நாங்கள் வியப்படையக்கூடிய ஒரு உலகத்தில் இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் பிரதான காரணம் எங்களுடைய நடவடிக்கை, எங்களுடைய உணவு முறைகள், எங்களுடைய நடைமுறைகள் தான் பிரதான காரணமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய உடலை பாதுகாப்பது முழுக்க முழுக்க எங்களுடைய பொறுப்பாகவே இருக்கின்றது. உணவு ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, சிந்தனைகளை நாங்கள் நல்ல சிந்தனைகளை சிந்திப்பவர்களாக இருப்போம். எப்பொழுதும் வந்து மற்றவர்களை குறை கூறிக்கொண்டிருக்காமல், மற்றவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று பார்த்துக் கொண்டிருக்காமல் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எவ்வாறு சரி செய்ய முடியும் என்று யோசிக்க வேண்டும். சிலருடைய வாழ்க்கைகளை நாங்கள் பார்க்கின்ற போது தங்களுடைய வாழ்க்கை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? குறித்த நபர் என்ன செய்கிறார், அல்லது தனக்கு தன்னுடைய எதிரி, தனக்கு பிடிக்காதவர் என்ன செய்கிறார், அவர் எவ்வாறு வாழ்க்கையில் முன்னேறுகிறார் என்று சொல்லி தங்களுக்கு தேவையற்ற விடயங்களை நினைத்து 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 தங்களுடைய வாழ்நாட்களை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இல்லாமல் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நாங்கள் நல்ல சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும். நேரான சிந்தனைகளை நாங்கள் சிந்திக்கின்ற போது அது எங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு நேர் நேரான வாழ்க்கையில் செல்வதற்கும் வந்து உதவுகின்றது. ஆகவே வாழ்க்கையில் நாங்கள் நோய் நொடிகள் என்று வாழ்வதற்கு பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பேண வேண்டும். நாங்கள் ஆரோக்கியமாக இருப்பதன் மூலம் எங்களுடைய குடும்பம் மாத்திரமல்லாமல் சமூகமும் ஆரோக்கியமானதாக இருக்கும், இல்லையா?
உண்மையிலே அதாவது எங்களுடைய உணவு முறைகள் மிக முக்கியம் இதிலே. அதுவும் குறிப்பாக வெள்ளை நிறத்திலான உணவுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்று மருத்துவ ரீதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் இனிப்புக்காக பயன்படுத்துகின்ற சீனி, அதே போன்று வெள்ளை கோதுமை மா, நிலத்தடி கீழே வருகின்ற மரக்கறி வகைகளிலே வந்து வெள்ளை நிறத்திலே இருக்கின்ற மரக்கறிகள், இவ்வாறு வெள்ளை நிறம் சார்ந்த உணவு வகைகளை நாங்கள் தவிர்ப்பதனூடாக நீரிழிவு நோயை ஆரம்ப பருவத்திலிருந்து தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. இது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். அடுத்து இன்றைய மது பாவனை மற்றும் சிகரெட் பாவனைகள் வந்து இன்றைய காலகட்டத்திலே நீரிழிவு மற்றும் தொற்று நோய்களை அதிகரிக்கின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் பாவனை செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் வந்து எங்களுடைய ஏதோ ஒரு உறுப்பை எங்களுடைய உடலிலே வந்து பாதிப்புற செய்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. நுரையீரல் சம்பந்தமான அலர்ச்சிகள் அல்லது நுரையீரல் சம்பந்தமான தொற்று நோய்கள் வருவதற்கும் நுரையீரல் சம்பந்தமான புற்றுநோய்கள் வருவதற்கும் இந்த அதாவது மதுசாரம் மற்றும் புகைப்பிடித்தல் விடயங்கள் வந்து காரணமாக இருக்கிறது. இன்று பலரும் புற்றுநோய்களூடாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய், அது மட்டுமல்லாமல் மார்பக புற்றுநோய் என்று பல விதத்திலே புற்றுநோய்கள் வடிவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் குறிப்பாக பெரும்பாலும் ஆண்கள் மத்தியிலே இந்த புற்றுநோய்கள் அதிகரிப்பதற்கு காரணமாக மது பாவனை, புகையிலை பாவனை அடிப்படையாக சொல்லப்படுகிறது. இதனால் நாங்கள் இந்த பாவனைகளின் ஊடாக நாங்கள் அழுத்தங்களை எங்களுடைய உடலே வந்து அதிகரிக்கின்றதன் ஊடாக உடல் அதனுடைய தாங்குதிறனை இழக்கின்ற தருவாயில், அதாவது நரம்பு ஓட்டங்களிலே வந்து இரத்த ஓட்டங்கள் வந்து சீரான முறையிலே இயங்காத தன்மையினால் இந்த நோய்கள் அதிதீவிரமாக உருவெடுப்பதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. ஆக முடிந்தவரை இந்த மது பாவனை மற்றும் புகையிலை பாவனைகளை நாங்கள் தவிர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதை விட முப்பது வயதுக்கு மேற்பட்ட ஒருதரும் நாங்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது எங்களுடைய உடல் ரீதியிலான பரிசோதனைகளை, முழு உடல் பரிசோதனை என்று சொல்வார்கள், அதனை நாங்கள் கட்டாயம் செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் முப்பது வயதுக்கு பிற்பாடு இவ்வாறான நோய் நிலைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் உடல் நிறை அதிகரிப்பதன் காரணமாகவும் உடற்திணிவு சுட்டன் அதிகரிப்பதன் காரணமாகவும் எங்களுடைய உயரத்துக்கும் நிறைக்குமான வேறுபாடு காரணமாக நோய்கள் எங்களிலே வந்து தாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அவை தொற்று நோய்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும் தொற்றா நோய்களுக்கும் இந்த உடலுக்குமான தொடர்பு நிறையவே இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது சராசரி நாங்கள் இந்த அதாவது பரிசோதனைகளை மேற்கொள்வதன் ஊடாக எங்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்தை நாங்கள் பேணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று உடற்பயிற்சி என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. உடற்பயிற்சி என்கின்ற பொழுது நாங்கள் சாதாரணமாக செய்கின்ற வேலைகளை சரியாக குனிந்து நிமிர்ந்து சரியான முறையிலே செய்கின்ற பொழுது, அதாவது ஒரு பாரம் தூக்கின்ற பொழுது அந்த பாரத்தை நான் ஒருவர் தூக்கக்கூடிய செயலை இரண்டு மூன்று பேர் செய்யாமல் அந்த ஒருவர் செய்யக்கூடிய செயலை ஒருவரே செய்கின்ற பொழுது அவருக்கு உடல் வந்து அது ஒரு பலம் தரக்கூடிய ஒரு செயற்பாடாக அமையும். இவ்வாறு முப்பது நிமிடங்கள் சராசரியாக நாளொன்றுக்கு முப்பது நிமிடங்கள் ஒரு உடற்பயிற்சியை நாங்கள் மேற்கொள்கின்ற பொழுது அதுவும் உடல் ஆரோக்கியத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று மருத்துவ குறிப்புகள் சொல்லியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த அதிக அளவு நாங்கள் வந்து நார்ச்சத்துள்ள சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கொள்கின்ற பொழுதுதான் தொற்று நோய்களில் இருந்து நாங்கள் விடுவது போன்று தொற்றா நோய்களிலிருந்தும் விடுபடலாம். என்றால் எல்லாவற்றுக்கும் உணவு ஒரு அடிப்படை மருத்துவமாக இருக்கின்றது. அதனால் சிறுதானியங்களை நாங்கள் அதிக அளவு எங்களுடைய உணவுகளே நாங்கள் சேர்க்க வேண்டும். குரக்கன் பிட்டாக இருக்கலாம், அதாவது திணை, இவ திணைகள், சாமை, கோதுமை என்கிற விடயங்கள் இப்பொழுது சில இடங்களில் வந்து இல்லை, அது இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் முடிந்தவரை இருக்கின்ற சில விடயங்களை வந்து நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கே கிடைக்கின்ற குரக்கனெல்லாம் நாங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே ஆட்டாமா வகைகளிலே வந்து உணவுகள் இப்பொழுது பரிந்துரை பரிந்துரைக்கப்படுகிறது. அதே போன்று இலைக்கஞ்சி வகைகள் இப்பொழுது பரிந்துரைக்கப்படுகின்றன. இருக்கின்ற விடயங்களை வைத்து நாங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு மெருகூட்டலாம் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே கவனத்தில் எடுக்க வேண்டும். இவ்வாறான உணவு முறைகளையும் கவனத்தில் எடுத்தால் நிச்சயமாக இந்த நோய்களை நாங்கள் தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கேலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.